காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே.
இது இது என்னது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது வந்து இது ப- பழைய நியூஸ் பேப்பர் தானே, இது எப்படி உங்க கைக்கு வந்துச்சு?
ஜனனி சமாளி.
சூர்யா, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? அ- அடிக்கடி எங்க அக்காவை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கீங்க. அ- அவ தான் வேணாம்னு சொல்றால.
ஜனனி, என்ன பிரச்சனைன்னு நீங்களும் சொல்ல மாட்டீங்க, என்னையும் கண்டுபிடிக்க விட மாட்டீங்க. அ, அப்படி என்னதாங்க உங்க ஃபேமிலியில நடந்துச்சு? ஒரே மர்மமா இருக்கு. அ, சாய், இப்ப இதுக்கு பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
சூர்யா, இப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன தாங்க பண்ண போறீங்க?
நான் என்னமோ பண்றேங்க, தயவு செஞ்சு எனக்கு உண்மையை சொல்லுங்க. மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு.
இப்ப என்ன உங்களுக்கு இந்த நியூஸ் உண்மையா பொய்யான்னு தெரியணும் அதானே?
ஆமா.
நியூஸ் பேப்பர்ல போட்ட நியூஸ் பொய்யாகாதுல்ல, அ- அதனால இது உண்மைதான். எங்க அம்மா தான் எங்க அப்பாவை கொன்னாங்க.
ஏன்?
அது அது வந்து அது ஒரு தற்காப்புக்காக நடந்த ஒரு விஷயம். எங்க அம்மா வேணும்னு எங்க அப்பாவை கொலை பண்ணல, அம், தள்ளி விட்டதுல தெரியாம போய் விழுந்துட்டாரு, அவ்வளவுதான்.
சாய், அப்படியே எதுக்காக அம்மா அதெல்லாம் பண்ணாங்கன்னா சொல்லுமா. சூர்யா கேளுங்க, எதுக்காக உங்க அம்மா உங்க அப்பாவை தள்ளி விட்டாங்க? அப்படி அங்க என்னதான் நடந்துச்சுன்னு கேளுங்க. அப்பயாவது சாய் சொல்லுவா. தற்காப்புக்காக நடந்துச்சா? அ, தற்காப்புனா நம்மள டார்ச்சர் பண்ண வர்றவங்கள விலக்கி விடுறது தானே தற்காப்பு. அ- அப்படி என்ன உங்க அப்பா பண்ணாரு?
அ, அ, எங்க அப்பா எங்க அப்பா குடிச்சிட்டு வந்தாரு. குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லா எங்க அம்மா கூட ஒரே சண்டை. அதனால எங்க அம்மா உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக தள்ளி விட்டாங்க. அப்போ போய் வேகமா விழுந்துட்டாரு. அ, கீழே விழுந்ததுல தலையில அடிபட்டுருச்சு. அடிபட்டு பிரெயின் டியூமர் ஆயிடுச்சு. அ- அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். அ- அவர் அப்படியே அ, இறந்துட்டாரு.
ஆதினா பாருனா, சாய் போய் சொல்றா.
விடு விடு ஜனனி, நீ எதுவும் இந்த விஷயத்துல இன்டர்ஃபியர் ஆகாத. நம்ம அவளோட உண்மையை வேற வழியா தான் கொண்டு வரணும். இப்போ சூர்யாக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த பிளான் வேற என்னன்னு பார்க்கணும். வெயிட் பண்ணு, சாய் வேற ஏதாவது சொல்றாளான்னு பார்ப்போம்.
ஆ ஓகே.
அப்போ அங்க வேற ஒண்ணும் நடக்கல. உங்க அப்பா குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டதுனால மட்டும்தான் உங்க அம்மா தற்காப்புக்காக உங்க அப்பாவை தள்ளி விட்டு உங்க அப்பா கீழே விழுந்து இறந்துட்டாரு. அப்படித்தானே சொல்ல வரீங்க?
அப்படிதான் சொல்ல வரேன் இல்ல, அதுதான் உண்மை. உண்மையை தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். பேப்பர்ல கூட பாருங்க, அப்படித்தானே ஃபுல்லா நியூஸ் போட்டிருக்கு. படிச்சீங்களா இல்லையா?
சாய், இங்க பாருங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம், ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது இது கூட கனெக்ட் ஆயிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. மத்ததை நான் கண்டுபிடிச்சுக்கிறேன். உம், இது என்ன இது, இப்படி விளையாடுறீங்க? நான் என்னோட ஃபீலிங்ஸை சொன்னா நீங்க அதுல விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கு எந்த விஷயமும் தெரிஞ்சுக்க விருப்பமே இல்லை. ஆனா நீங்க தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும்னு சொல்லிட்டீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள எப்படியாவது உங்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சொல்லுங்க, உங்க அப்பாவோட இந்த இறந்த மேட்டருக்கும் உங்களுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
சாய் ஆமான்னு சொல்லுடி. இப்பவே உனக்கு அங்க என்ன நடந்துச்சுன்றதையும் சொல்லு. சூர்யா தான் இவ்ளோ கேக்குறாருல, அவருக்கு நீ சொல்லலனாலும் பிரச்சனை இல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவர் கேக்குறாரு. சொல்லுடி.
சாய் சொல்லுமா.
என்னங்க?
ஆ நிலா,
பாருங்க எங்க அண்ணனை எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் எங்கேயாவது போயிட்டு வரேன்ட்டு போச்சு, இன்னும் ஆளே காணோம். எங்கெங்க போயிருக்கோம்?
எங்க போயிருப்பான்? கம்பெனில இருந்து யாராவது கூப்பிட்டுருப்பாங்க, அதுக்காக போயிருப்பான். வந்துருவான், வெயிட் பண்ணு.
அது சரி, நீங்க இப்படி செவத்துல ஒட்டின பள்ளி மாதிரி இப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேலை எதுவும் இல்லைன்னா வாங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க.
இல்ல நிலா, காத்து வரல, அதான் அப்படி இங்கே நின்னுட்டேன்.
காத்து வரலையா? காத்து வரலன்னா ஒண்ணு வீட்டு வாசல்ல வெளியே போய் நிக்கணும், அப்படி இல்லைன்னா ரூம்குள்ள ஏசியை போட்டு உட்காரணும். ரெண்டும் இல்லாம இப்படி நடுவுல வந்து நின்னா எப்படிங்க காத்து வரும்?
ஐயோ, இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பா இவள. அது ஒண்ணும் இல்லம்மா, நான் ஒர்க் பண்ண ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு, அதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசிட்டு வரேன், நீ போ.
நீங்க ஒர்க் பண்ண ஸ்டேஷன்ல இருந்தா? நீங்க தான் இப்ப போலீஸ் வேலைக்கே போலையே, உங்களை தான் ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கால் பண்றாங்க?
ஏய், பழைய கேஸ பத்தி விசாரிக்கிறதுக்காக கேக்குறாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் போயேன், அவங்க லைன்ல இருக்காங்க, நான் பேசிட்டு வரேன்.
ஓகே ஓகே பேசுங்க, உங்களுக்கு அதுதானே முக்கியம். நான் கூப்பிடுறது உங்களுக்கு முக்கியமா தெரியலல.
ஏய் லூசா நீ, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது, சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, உள்ள போ.
சூர்யா ப்ளீஸ், தயவு செஞ்சு என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க. நீங்க இப்படி எல்லாம் கேட்டு டார்ச்சர் பண்ணா நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேங்கிறதுக்காக தானே இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தான் எந்த விஷயமே தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க இங்க இருந்து.
ஆதினா சீக்கிரம். ஐயோ ஆதினா எங்க போனார்னே தெரியல. சாய் வேற திட்டி திட்டி சூர்யாவை அனுப்பிடுவா போலயே. இப்போ சூர்யா வெளியே போயிட்டாருன்னா கண்டிப்பா மறுபடியும் அவரை சாய் மீட் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே எல்லா உண்மையும் பட்டுன்னு போட்டு உடைக்கணும். அதுக்கு நம்ம தான் ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம்?
ஏங்க இப்பவும் சொல்றேன், எனக்கு உங்களை பத்தின எந்த மர்மமான உண்மையும் தெரிய வேணாங்க. ஆனா நான் உங்களுக்கு காதலிக்கிறது உண்மைங்க. நான் நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறது உண்மைங்க. அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொன்னா போதுங்க. எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டு நான் என்னங்க பண்ண போறேன் சொல்லுங்க.
ஐயோ சூர்யா, நான் தான் சொல்லிட்டேனே. சூர்யா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களால சந்தோஷமா இருக்க முடியாது சூர்யா. எ- என்னால எந்த ஒரு இதுக்கு மேல ஐயோ நான் எப்படி சொல்லுவேன் உங்ககிட்ட? ப்ளீஸ் என்ன விட்டுருங்க சூர்யா. எனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல சூர்யா. இது எப்படி உங்ககிட்ட கன்வே பண்றதுன்னு எனக்கு புரியல சூர்யா. என்ன விட்டுருங்களேன்.
ஆதினா ஆதினா என்னடா பண்ற? ஆதி, இது வரைக்கும் நீங்க என்கிட்ட இவ்வளவு கோவமா பேசினதே இல்ல. ஆனா ஏதோ ஒரு வேலை டென்ஷனை என்கிட்ட காட்டுறீங்கல்ல. நீங்க ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட மறைக்கிறீங்க ஆதி. எனக்கு அது நல்லாவே தெரியுது. என்கிட்ட பேசவே பேசாதீங்க, போங்க. நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஹே ஏ லூசு, நில்லு.
இல்ல ஆதி, நம்ம நம்பினா சரிப்பட்டு வராது. இதுல நம்மளே இறங்கணும். இப்ப என்ன பண்ணலாம்? கடவுளே, எனக்கு ஏதாவது வழி சொல்லு. எனக்கு பதட்டமா வருது.
சாய், தேவையில்லாம நீங்க என்ன டென்ஷன் ஆகி எல்லாரையும் டென்ஷன் பண்றீங்க. எனக்கு இந்த மாதிரி கெஞ்சி கேட்கறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஏதோ நீங்கன்றதுனாலதான் இப்ப வரைக்கும் இந்த இடத்துல கெஞ்சிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கேன். ப்ளீஸ் என்னன்னு சொல்லுங்களேன்.
சூரியனா, இ பாருங்க, என்னால உங்ககிட்ட டைரக்டா சாய்க்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் இன்டைரக்டா சின்ன சின்ன க்ளூவா தரேன். அதெல்லாம் யோசிச்சு நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க. இதுதான் சாய்க்கு நடந்திருக்கும்னு இன்டைரக்டா நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கோர்த்து யோசிங்க சூர்யானா, ப்ளீஸ்.
ஜனனி, ஜனனி லைன்ல இருக்கியா?
ஆதினா, நான் பாத்துக்கிறேன். நீ ஏதோ வேலையா இருக்குன்னு நினைக்கிறேன், நீ போய் பாரு.
நல்லா தாமா போயிட்டு இருந்துச்சு. நிலா நடுவுல வந்து பேசி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிட்டா.
சரிண்ணா, நீ பாரு, நான் பாத்துக்கிறேன். நான் கட் பண்றேன். சூர்யானா, அதான் சாய் சொல்லிட்டால அவளுக்கு உங்களை பிடிக்கலன்னு, அதுக்கப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் அவளை வந்து டார்ச்சர் பண்றீங்க? நீங்க ரிப்பீட்டடா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னவோ நீங்க குடிச்சிட்டு குடிச்சிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த குடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கூத்தடிக்கிறது, இதெல்லாம் ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க. அதெல்லாம் சின்ன வயசுல எங்க அப்பா பண்ணதுனாலதான் இப்போ இந்த நிலைமையில சாய் நிக்கிறா.
ஜனனி, ஜனனி, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
நீ சும்மா இரு சாய். நம்ம பொம்பளைங்களா இருந்துட்டு நம்ம பெண்மையை காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம பயந்து விலகி ஓடுவோம். ஆனா இவனுங்க ஆம்பளைன்ற திமிரல நம்மள அடக்கி நம்மள பொசுக்கி நம்மள ஒரு வழி ஆக்கி சின்ன பிணமா ஆக்கிடுவானுங்க. இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருக்கும் போது இவனுங்க ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா நம்ம அதெல்லாம் அனுபவப்பட்டு வந்ததுனால இனிமே நம்ம கிட்ட அந்த பருப்பெல்லாம் வேகாது. ஐயோ சூர்யா, இதெல்லாம் சாய்க்கு நடந்த விஷயங்களுக்கான க்ளூ. தயவு செஞ்சு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. புரியுதா புரியலையா? ஏதாவது ரியாக்ஷன் கொடுங்க, நான் அதுக்கேற்ற மரியாதை சொல்றேன்.
ஜனனி எதுக்கு நம்மள திட்டுறா? இவ அப்படிலாம் நம்மள பேச மாட்டாளே. இவ பேசுறதுல ஏதோ ஒண்ணு அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியுது. இவ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா?
இங்க பாருங்க, இந்த குடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கூத்தடிக்கிறது, இதெல்லாம் ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க. அதெல்லாம் சின்ன வயசுல எங்க அப்பா பண்ணதுனாலதான் இப்போ இந்த நிலைமையில சாய் நிக்கிறா.
அப்போ சாயோட அப்பா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தண்ணி அடிச்சு என்னமோ கூத்தடிச்சதுலதான் சாய்க்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சாய் இப்படி நிக்கிறான்னு தான் லாஸ்டா சொன்னான். ஓகே, அப்புறம் செகண்டா ஒரு விஷயம் சொன்னாலே அது என்ன?
நீ சும்மா இரு சாய். நம்ம பொம்பளைங்களா இருந்துட்டு நம்ம பெண்மையை காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம பயந்து விலகி ஓடுவோம். ஆனா இவனுங்க ஆம்பளைன்ற திமிரல நம்மள அடக்கி நம்மள பொசுக்கி நம்மள ஒரு வழி ஆக்கி சின்ன பிணமா ஆக்கிடுவானுங்க.
பெண்மையை காப்பாத்திக்கிறதுக்காக போகும்போது ஆம்பளைங்கன்ற திமிரில இவங்க பொசுக்கிடுவாங்கன்னு சொன்னானா அப்போ சாயோட அப்பாவே சாய் ஏதாவது ஏதாவது ஹராஸ் பண்ணிட்டாரா? அவரோட சொந்த பொண்ணுன்னு பார்க்காம யோசிக்கவே முடியல.
ஜனனி.
சூர்யா, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா கூட எனக்கு தெரியல. ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க சூர்யா. ப்ளீஸ் என் முகத்தை பாருங்க. நான் உங்களை திட்டுறேனா இல்ல உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ப்ளீஸ் சூர்யா பாருங்க, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க.
எனக்கு நல்லாவே புரியுது. ஜனனி நம்மளுக்கு க்ளூ தான் கொடுத்துட்டு இருக்கா. அப்புறம் வேற என்ன ஜனனி, அவங்க அப்பாவை அதனாலதான் உங்க அம்மா கொன்னுட்டாங்களா? ஓகே, இப்போ சாய்க்கு தப்பா எதுவும் நடந்துச்சா இல்ல நடக்க முயற்சி மட்டும்தான் பண்ணாங்களா? அதுதானே இப்போ மெயினா தெரியணும்.
என்ன பாக்குறீங்க? நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சுல?
ம், புரிஞ்சதுங்க.
இங்க பாருங்க, மத்தவங்க கண்ணுக்கு சாய் ஒரு பொண்ணாவே தெரிய மாட்டா. ஆனா எங்களுக்கு அவ சாமி மாதிரி. எங்களுக்கு அவதான் தெய்வம். புரிஞ்சுச்சா?
ம், புரிஞ்சதுங்க.
நிலா, நிலாமா.
என்ன?
சாரிடாமா, நான் வேணும்னு உன்னை கத்தல. நான் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ நடுவில் வந்து குறுக்கால பேசிட்டே இருந்ததுனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. சாரி.
ஒன்னும் வேண்டாம், நீங்க போங்க.
அஷோ, குழந்தை மாதிரி அழுவுறா. நிலமா, நான் தான் சாரி சொல்றேன்ல, தெரியாம உன்னை திட்டிட்டேன். இனிமே திட்ட மாட்டேன், ஓகே?
நான் நான் அப்படி என்ன வந்து உங்ககிட்ட கேட்டேன்? இங்க ஏன் நிக்கிறீங்க, உள்ள வாங்கன்னு தானே சொன்னேன். அது ஒரு குத்தமா? அதுக்கு என்ன அப்படி திட்டிட்டு போறீங்க? அப்படி யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினா?
உன்கிட்ட சொல்றதுக்கு எனக்கும் ஆசையாதமா இருக்கு. பேசினது ஜனனி தான். சாயும் சூர்யாவும் அங்க என்ன தவிச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. இதுக்கிடையில ஜனனி ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் உன்கிட்ட மறைக்காம சொல்லணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா வேண்டாம். இப்ப மட்டும் நான் உன்கிட்ட சொன்னேன்னு வையேன், நீ ஏதோ ஒரு இதுல சூர்யா கிட்ட சொல்லிட்டீன்னா கூட அவன் கண்டிப்பா என்னோட தங்கச்சின்னு தெரிஞ்சா சாய விட்டுட்டு போனாலும் போயிடுவான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்கிட்டயும் சொல்லாம இருக்கேன். என்ன மன்னிச்சிரு நிலா.
உங்களை உங்களை தான் கேட்டேன்.
அதான் அப்பவே சொன்னேன்லம்மா, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்கன்னு.
இல்ல, நீங்க போய் சொல்றீங்க, அப்பவே எனக்கு தெரியும். சரி, நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். ஆனா அந்த இடத்துல நான் நிற்கும் போது அந்த சைட்ல இருந்து பொண்ணு வாய்ஸ் தான் கேட்டுச்சு. நீங்க போய் சொல்றீங்க.
அடி பாவி, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்து உட்காந்துருக்கியா? இப்ப எப்படி உன்னை நான் சமாளிப்பேன்? ஐயோ நிலா, இதுக்கு அழுதுகிட்டு இருக்க? என்கிட்ட பேசினது அந்த ஸ்டேஷன்ல உள்ள கான்ஸ்டபிள் மேடம். அவங்களும் லேடி தான், அவங்க தான் என்கிட்ட பேசினாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமா நிலா, சத்தியமா சொல்றேன், அவங்க கான்ஸ்டபிள் லேடி தான், அவங்க தான் என்கிட்ட பேசினாங்க. சாய், சாய், உங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு ஒரு குழந்தைக்கு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அதுவும் உங்க அப்பாவால நடந்திருக்குன்றதுதான் அதுல அடுத்த ஆச்சரியம். உங்களுக்கு ஒரு பத்து பதினோரு வயசு இருக்கும்போது உங்க அப்பா உங்க வீட்டுல அவர் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து குடிச்சிருக்காரு, கரெக்டா? அப்போ எதிர்பாராத விதமா அவரோட சுய நினைவை இழந்து வீட்டுல வீட்டுல இருந்தவங்களை அவரு தப்பா பயன்படுத்தியிருக்காரு, அதானே? இது இத நேர்ல பார்த்த உங்க அம்மா அவரை பிடிச்சு தள்ளும்போது அவர் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு இறந்திருக்காரு, அதானே?
ஐயோ சூர்யா, நான் இவ்வளோ க்ளோ கொடுத்தேனே, கடைசியில் எல்லாத்தையும் தப்பு தப்பா கோர்த்து வச்சிருக்கீங்களே. இப்ப நான் இதுக்கு மேலே என்ன பண்றதுன்னு தெரியலையே. பேசாம அது எனக்கே ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவோமா? சாய்க்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அது வேற பயமா இருக்கு. அவளுக்கு இந்த விஷயத்த நினைச்சாலே வீசிங் வந்துடும். இவ்வளோ நேரம் அவ நார்மலா நிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஐயோ, இப்ப என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. எப்படியும் அவர் கோவப்பட்டு நடந்த விஷயத்த கேட்காம விட மாட்டாரு. பயமா இருக்கு. ஆதி நாக்கே கால் பண்ணுவோம்.
சூர்யா, சூர்யா போதும். இதுக்கு மேலேயும் என்னால இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நிக்க கூட முடியல சூர்யா. அதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிற விஷயம் சூர்யா. என்னை எதுக்கு இப்பெல்லாம் பேசி ஞாபகப்படுத்துறீங்க? என்னை விட்டுருங்கள. உங்களுக்கு இந்த ஊர் உலகத்துல வேற பொண்ணே இல்லையா? ஏன் சூர்யா இப்படி பண்றீங்க?
சாய், ஒரு உலகத்துல எத்தனையோ பொண்ணுங்க இருந்துமே எனக்கு ஏன் உங்களை பிடிக்குதுன்னு எனக்குமே தெரியலங்க. அது காதல் தானேங்க, அது தானா வர்றது தானே. அன்னைக்கு நான் ஆஸ்பத்திரியில அம்போடு நின்னப்ப யாருன்னே தெரியாம நீங்க எனக்கு உதவி பண்ணீங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய இடத்துல சந்திச்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. எல்லா இடத்துலயுமே உங்களை உங்களை என் ஃப்ரெண்டா, ஒரு அம்மாவா, ஒரு லவ் பண்ற பொண்ணா, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட மனைவியா, இப்படி தாங்க பல பல ரூபத்துல உங்களை பார்த்துருக்கேங்க. சத்தியமா நான் வேணும்னு பண்ணலைங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் பண்ணல. எனக்கு என்னவோ தெரியல, நீங்க என் லைஃப்ல இருந்தா என் லைஃப் நல்லா இருக்கும், அது மட்டும் தான் எனக்கு தோணுதே தவிர மற்றபடி உங்களை கஷ்டப்படுத்தணும், உங்களை காயப்படுத்தணும் அதெல்லாம் எதுவுமே என்னோட நோக்கம் இல்லைங்க. இப்ப கூட சொல்றேங்க, எனக்கு உங்களோட கதை எதுவுமே தெரிஞ்சுக்க வேணாங்க. ஆனா நீங்க தான் என்ன தெரிஞ்சுட்டு வா தெரிஞ்சுட்டு வான்னு சொல்றீங்க. சரிங்க, உங்க அப்பாவால உங்களுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும்ங்க, தப்பாவே நடந்திருக்கட்டுமே, எனக்கு அதுல பிரச்சனை இல்லைங்க.
இல்ல சூர்யா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எனக்கு அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இல்லை, அது ஏன் பிரச்சனை இல்லைங்க. நாங்க நான் உங்களை நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு தாங்க நினைச்சேன்.
அதுதான் சூர்யா முடியாது. நீங்க என்ன கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. இப்ப வரைக்கும் நான் உங்க நல்லதுக்கு மட்டும்தான் சொல்றேன்.
ஏங்க என்னங்க, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என்ன பேச வைக்கிறீங்களா? என்னங்க, அது மட்டும் தான் லைஃபா, மத்தது வேற எதுவுமே இல்லையா? நம்ம மனசை விட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ண முடியாதா?
சூர்யா, நீங்க நான் கிடைக்கணும்னு மட்டும்தான் பேசுறீங்களே தவிர பிராக்டிக்கல் லைஃப் பேச மாட்டேங்கிறீங்க. இப்ப எல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் கேட்டு நான் இன்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச லைஃப், உங்களுக்கு சந்தோஷம் தர லைஃப் உங்களுக்கு கிடைக்கலன்னா என்னை விட்டு போயிருவீங்கல்ல. அப்போ அது இன்னும் என்ன கஷ்டப்படுத்துங்க. அதுக்காக தாங்க சொல்றேன், இப்பவே என்ன விட்டுருங்க. நான் இப்படியே இருந்துக்கிறேன். நீங்க உங்களுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க சூர்யா.
அதினா அதினா நான் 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 நிறைய க்ளூ கொடுத்தேன் அதினா சூர்யாக்கு. ஆனா அவரு எல்லாத்தையும் வேற வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாருண்ணா. நான் அண்ணா நீ கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு சாய நினைச்சா பயமா இருக்குண்ணா. அவ வேற இந்த விஷயம்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னா வீசிங் வந்துரும்ண்ணா.
என்னடி சொல்ற?
ஆமா அதேனா, சூர்யா வேற என்ன நடந்துச்சுன்னு கேட்காம விடவே மாட்டாரு. அததான் அவகிட்ட துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இதுலயே அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. நீ கொஞ்சம் சீக்கிரம் வாய.
ஷோ, ஏன் இப்படி சாவடிக்கிறீங்க? அவளுக்கு என்னதான் பிரச்சனை? என் லைஃப்ல இதுதான் நடந்துச்சு, உனக்கு விருப்பமா இருந்தா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா போயிட்டே இருன்னு போல்டா பேசலாம்ல. அவ ஏன் இப்படி எல்லாம் பண்றா?
கான்ஸ்டபிள் மேடம் கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. இப்ப என்ன அவ இவன பேசுறாரு? கான்ஸ்டபிள் மேடம் ஏன் அப்படி இது பண்ணுவாங்க? அதுவும் இல்லாம என்ன பிரச்சனையா இருக்கும்? ஏன் சாவடிக்கிறா?
இதுதான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு விருப்பமா இருந்தா கல்யாணம் பண்ணி. என்னது இது? போலீஸ் ஸ்டேஷன்ல பேசக்கூடிய விஷயமா இது? இல்ல, இவர் ஏதோ எங்கிட்ட இருந்து மறைக்கிறாரு, அது மட்டும் நல்லா தெரியுது.
சரி, நீ போன வச்சுட்டு அவளை பாரு, நான் பத்து நிமிஷத்துல வரேன்.
ம் சரிண்ணா.
இப்போ நிலாவை வேற சமாளிக்கணுமே, என்ன சொல்லலாம்? நிலா.
சொல்லுங்க.
இல்ல, என் ஃப்ரெண்டு கால் பண்ணா அவனுக்கு ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளமா, நான் போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஃப்ரெண்டு கால் பண்ணானா? இவ்வளோ நேரம் வாடி போடின்னு ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இப்போ கால் பண்ணான்னு சொல்லிட்டு என்கிட்ட போய் சொல்லிட்டு போறீங்களா? காலையில வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள அதுக்குள்ள என்னாச்சு?
ஏய் செவிடா, நீ இவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேல, என்ன நீ குத்துக்கல்லாட்டம் உட்காந்துக்கிட்டே இருக்க? உன்னை மதிச்ச ஒரு விஷயம் கேட்டா அது என்னன்னு கூட கவனிக்காம நீ பாட்டுக்கு உட்காந்து அழுதுகிட்டே இருக்க. எப்படியோ போ, நான் போயிட்டு வரேன். சும்மா அழுது அழுத மனுஷனை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இங்க இருக்கிறவனுக்கே ஆயிரத்தி எட்டு டென்ஷன், இதுல இவ வேற.
ஆமா, என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தானே இருந்தீங்க, இப்போ திடீர்னு ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க?
சாய், இங்க சத்தியம் பண்ணி தரேன். இப்ப என்ன, உங்களுக்கு நடந்த கசப்பான அனுபவத்தினால உங்களால எனக்கு எந்த சந்தோஷமும் கொடுக்க முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி எனக்கு ஃபியூச்சர்ல இது மாதிரி தோணுச்சு அப்படின்னா உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் சாய். எனக்கு உங்களோட காதல் தான் முக்கியமே தவிர உங்களோட உடம்பு இல்ல. ஒரு அப்பா தம் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்திருக்கணுமே தவிர, ஒரு நல்ல நண்பனா இருந்திருக்கணுமே தவிர, இப்படி உங்களை அசிங்கப்படுத்தி அலங்கோலப்படுத்தி இருக்க கூடாது. ஆனா அவரு பண்ணிட்டாரு, அதை விட்டுடுங்க, அது முடிஞ்சு போன விஷயம். அதுக்குதான் ஆண்டவனா பார்த்து உங்க அம்மாவை கரெக்டா அந்த டைம்ல அனுப்பி அவரோட உயிரையே பறிச்சுட்டாங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க சாய், உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். மத்தவங்களாம் பண்ண தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஐயோ சூர்யா, அப்படிலாம் எதுவும் கிடையாது, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
சில பேரெல்லாம் அப்படிதான் சாய், குடிச்சிட்டு அவங்க சுயநினைவை இழந்துட்டு அவங்க யாருக்கிட்ட என்ன பண்றாங்கன்னு கூட தெரியாம நிறைய பேர் இங்க சுத்துறாங்க. நீங்க அதை பத்திலாம் வருத்தப்படாதீங்க. அதுவும் உங்க வருத்தம் எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. வேற எவனாவது இருந்தா கூட பரவாயில்ல, சொந்த அப்பாவே. ச்சே.
நிறுத்துங்க சூர்யா.
சார், அப்பல கேட்டுட்டு இருந்தீங்களே, அந்த ஆ, நம்ம டிஎஸ்பி சாரோட பையன் ஆதித்யாவோட டிவோர்ஸ் கேஸ், அந்த லெட்டர் ரெடி ஆயிடுச்சு, வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க.
என்ன மேடம், இதுக்காகவா இவ்ளோ நாளா என்ன அலக்கடிச்சீங்க? போங்க மேடம், கொஞ்ச நேரத்திலேயே முடிச்சுட்டீங்க.
ஐயோ அது இல்ல சார், எனக்கு ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்கு. நம்ம டிஎஸ்பி சார் எவ்வளோ நல்லவர், அது மட்டும் இல்லாம ஆதித்யாவே சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தானே. ஆம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கும்? எதுக்கு திடீர்னு டிவோர்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க?
ஐயோ அதான் மேம், கேட்டா எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு, ப்ராப்பராகவே ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாரு மேம். மேல அதிகாரியோட பையன், அவரோட ப்ரெஷர், பவர்னு இத்தனத்தையும் யூஸ் பண்றாங்க. நம்ம வேற என்னதான் பண்ண முடியும்? கேட்கறத கொடுத்துதான் ஆகணும்.
சார், சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, ஒரே ஒரு கவுன்சிலிங் மட்டும் ட்ரை பண்ணுவோமே.
எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன் மேடம், முடியவே முடியாதுன்ட்டாரு. என் ஒய்ஃப்க்கு அதான் விருப்பம், எனக்கும் அதான் விருப்பம், நாங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலா பிரிஞ்சுக்கிறோம்னு இதை மட்டுமே தான் சொல்றாரு.
அதுவும் எப்படி ப்ரெஷர் பண்றாருங்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஒய்ஃப்க்கு பர்த்டே வருதான். அவங்க ஒய்ஃப்க்கு பர்த்டே கிஃப்டா அந்த டிவோர்ஸ் பேப்பரை தான் கொடுக்க போறாராம். அதுதான் உங்க ஒய்ஃபோட விருப்பம்னு சொல்லி இவரா சொல்லிட்டு இருக்காரு. எனக்கும் ஒன்றும் புரியல மேடம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு.
இல்ல, நம்ம டிஎஸ்பி ஒரு நல்ல நேர்மையான மனுஷன். அவரோட பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு சரி, அப்புறம் வேற என்ன பண்றது? ஆண்டவன் விட்ட வழி. பேப்பர்லாம் ரெடி பண்ணிட்டேங்க, வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருங்க. வேணும்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு அனுப்புறீங்களா?
மேடம் நீங்க வேற, ரெண்டு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணி காய்ச்சி பூச்சுன்னு கத்தி தள்ளிட்டாரு. முடியலனால அவர்கிட்ட எல்லாம் பேச முடியாது மேடம். நான் இப்பவே அனுப்பிச்சிடுறேன்.
சரி ஓகே, அப்புறம் உங்க இஷ்டம், காலையில அனுப்பிடுங்க.
ஆமா மேடம், அனுப்பிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாதான் எனக்கு மனசு திருப்தியா இருக்கும். சரி madam, thank you so much. அப்புறம் அந்த தேவா மேட்ரு.
ஆ ஆ, பாக்குறேன் பாக்குறேன். சீக்கிரமா ப்ரூஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வாங்க, எல்லாத்தையும் எடுத்து தரேன்.
Ah okay madam, thank you.
ம்.
நானும் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு அங்க உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரியாம எதுக்கு பேசுறீங்க?
எங்க இதுக்கு மேல என்னங்க தெரியணும்? அதான் பேப்பர்ல தெளிவா போட்டிருக்கேன், உங்க அம்மா உங்க அப்பாவை கொன்னுட்டாங்கன்னு. இப்போ ஜனனி சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுதானங்க தெரியுது, தெளிவா தெரியுதே. நீங்க ஏற்கனவே உங்க அப்பாவால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்க. இதுக்கு மேல என்னங்க தெரியணும்?
நீங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க சொன்ன விஷயமும் அன்னைக்கு எனக்கு நடந்த விஷயமும் ஒற்றுமையா இருக்கும்னு. ஆனா அது இல்லைங்க, அன்னைக்கு எனக்கு நடந்ததே வேறங்க.
சரி அப்ப சொல்லுங்க, உங்க அப்பா வேற என்ன பண்ணாரு உங்களை?
எங்க அப்பா என்ன எதுவுமே பண்ணலங்க, அதுதான் உண்மை. எல்லாரும் அப்பா மாதிரியும் எங்க அப்பாவும் நல்லவர் தாங்க. எங்க அம்மா தப்பா நினைச்சுதாங்க எங்க அப்பாவை கொன்னுட்டாங்க. இப்ப வரைக்கும் அந்த உண்மையை நான் எங்க அம்மா கிட்ட சொல்லல. இல்லைன்னா குற்ற உணர்ச்சியிலே இருப்பாங்கன்னு தாங்க சொல்லல. எங்க அப்பா என்ன எதுவுமே பண்ணல. எங்க அப்பா என்ன காப்பாத்ததாங்க முயற்சி பண்ணாரு.
ச- சார் என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, இதுதாங்க உண்மை. எங்க அப்பா கெட்டவர் கிடையாதுங்க. அவர் என்ன காப்பாத்துறதுக்கு தாங்க முயற்சி பண்ணாரு. ஐயோ.
நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை.
ஹலோ மக்களே, நான் தான் உங்களோட சாய். ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக நேற்று வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருந்தீங்க என்னோட ஃப்ளாஷ்பேக் கேட்கறதுக்காக அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து அப்படியே ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்மினை நல்லா திட்டினீங்க, அது வந்து தெரிஞ்சது. பட் என்னன்னா ஆக்சுவலாக என்னோட ஃப்ளாஷ்பேக்கை ரிவீல் பண்ணுறதுக்கு என்ன பிளான் இருந்தது அப்படின்னா, ஸோ நேற்றே வந்து அட்மின் நல்லா தெளிவாகவே கொடுத்துருந்தாங்க. சீக்ரெட் நம்பர் ஒன் ரிவீல்ட் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய சீக்ரெட்ஸ் வச்சு லாஸ்ட்டாக கம்பைன் பண்ணலாம் அப்படின்றது தான் உங்களோட பிளானாக இருந்தது. பட் என்னன்னா நிறைய பேர் நேற்றே வந்து உம், வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்து போன மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் பார்த்ததுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில், அதாவது நாளைக்கு வர வீடியோவில் என்னோட ஃப்ளாஷ்பேக்கை வந்து டோட்டலாகவே சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ
நாளைக்கு வீடியோல கண்டிப்பா நீங்க என்னோட ஃபிளாஷ்பேக் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கிறவங்களுக்கு நிறைய க்ளூஸ் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ என்னோட ஃபிளாஷ்பேக்ல என்ன நடந்திருக்கும் அப்படின்றத உங்களால கணிக்க முடிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம அந்த ரெண்டு நாளாக வந்துட்டு ரொம்ப சீரியஸாக போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எஸ், ரொம்ப ரொம்ப சீரியஸாக தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா என்னோட ஃபிளாஷ்பேக்கை அந்த மாதிரி தான் சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஸோ இப்படி தான் வந்து சொல்லி ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை. ஸோ அதனால ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த ரெண்டு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட Anuchutti cartoons back to form வந்துரும். ஸோ எஸ், நாளைக்கு கண்டிப்பாக என்னோட ஃபிளாஷ்பேக் ஸ்டோரி வந்துடும். உங்க எல்லாரையுமே நாளைக்கு என்னோட ஃபிளாஷ்பேக்கோட மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.